வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நம்ம சேலம் மாவட்டம் கருமந்துறைக்கு வந்து வந்திருக்கிறோம். திரு ஐயா வந்து நம்ம சந்திக்க வந்திருக்கோம், அருள் செல்வன் அவருடைய நர்சரிக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
ம் எஸ்.
ஏன்னா நம்மளுடைய ஃபவுண்டேஷன் மூலிமா வந்து நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்யணும், அதே மாதிரி அக்ரியில் இருக்கிறவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற வந்து ஒரு உன்னத நோக்கத்தில் வந்து நம்மளுடைய ஃபவுண்டேஷன் வந்து இயங்கிட்டு இருக்குது. ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், அரசு சாரா அமைப்பு. அந்த மூலிமா வந்து நம்ம எங்கே வந்து வெளியில் போனாலுமே வந்து நம்மளுடைய மக்களுக்கு வந்து யார் யார் வந்து நல்லது செய்வாங்களோ அவங்கள தேடி ஒவ்வொரு விஷயத்தை வந்து கேட்டு நம்மளுடைய M C X foundation சேனலில் வந்து நாங்கள் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஐயா வந்து நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கங்க ஐயா.
வணக்கங்க.
ஐயா, இப்போ வந்து நாங்கள் உங்களுக்கு சந்தித்ததில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோங்க ஐயா. இப்போ எங்களுடைய ஃபவுண்டேஷனுடைய முக்கியமான கொள்கை என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து மரம் தான் நாங்கள் வந்து நட்டுட்டு இருக்கிறோம்.
சரிங்க, ஓகே. ம் ஓகே.
மரம் நட்டு இந்த இயற்கை சூழலில் வந்து வெப்பத்துலேருந்து நம்ம வந்து இந்த பூமியை காக்கணும், மரங்களை காக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தில் வந்து எங்களுடைய என்ஜிஓ வந்து ஃபவுண்டேஷன் வந்து இயங்கிட்டு இருக்குது.
ம் ம் சரிங்க.
அந்த சுச்சுவேஷனில் வந்து விவசாயிகளுக்கும் எங்களால் முடிஞ்சது வந்து நாங்கள் வந்து ஒரு உதவி செய்யணும்.
ம்
அதாவது இப்போ வந்து இப்போ உங்ககிட்ட நாங்கள் வந்து சந்திக்கிறோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு உங்கள் மூலிமா வந்து ஒரு நாட்டு மக்களுக்கும் இந்த விவசாயிகளுக்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து நாங்களும் வந்து வெளியில் வந்து நாங்கள் சொல்ல வந்து நாங்கள் வந்து எங்களுடைய ஃபவுண்டேஷன் மூலிமா நாங்கள் வந்து நினைக்கிறோம்.
ம் சரிங்க, ஓகே.
ஏன்னா விவசாயிகம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே கிடையாது.
உண்மை.
விவசாயிகள் காக்கப்பட வேண்டும், விவசாயிகள் காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தில் வந்து நம்மளுடைய மூன்று வருட காலமாக நம்மளுடைய M C X foundation வந்து இயங்கிட்டு இருக்குது. ஐயா, உங்களோட நர்சரி நேமுங்க ஐயா?
நம்ம நர்சரி நேம் வந்து விசாலினி நர்சரி கார்டன்.
இப்போ உங்களுடைய நர்சரியில் வந்து இப்போ எந்த விதமான நாற்றுகள் நீங்கள் வந்து பயன்படு பயன்படுத்துறீங்கன்னா எப்படி நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறீங்க? எந்த மாதிரி நாற்றுகள் எந்த மாதிரி வந்து இது பண்ணுறீங்க?
நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் காய்கறி செடிங்க தான் எல்லாமே பண்ணுறோம்.
காய்கறி செடினா பாக்கு பண்ணுறீங்க.
காய்கறி செடி அடிஷ்னலாக வந்து பாக்கு பண்ணுறோம். அப்புறம் தக்காளியில் வந்து நிறையா வெரைட்டி போட்டுட்ருக்கோம்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா,
மிளகாயில் அதே மாதிரி ரெண்டு மூணு வெரைட்டி. கத்திரிலையும் பார்த்தீங்கன்னா அது இது ஒரு சில வெரைட்டி போடுவோம்.
சரிங்கய்யா,
ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ரகம் கேட்குறாங்க.
சரிங்கய்யா,
அதனால் நம்ம ரெண்டு மூணு வெரைட்டி போட்டோமா அவங்க ஏரியாவுக்கு என்ன ஒரு சூட்டபுள் ஆகுதோ அதை வந்து அவங்க விரும்பி வாங்குறாங்க.
சரிங்கய்யா.
பாக்கு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கன்று நிறையா பண்ணிகிட்ருக்குறோம்.
நாட்டுக்கன்று.
நாட்டுக்கன்று
இப்போ இந்த நாட்டுக்கண்ணுங்கிறது வந்து இப்போ எவ்வளோ எத்தனை நாளில் வந்து அந்த இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது?
நாட்டுக்கன்று பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கன்று நம்ம நிலத்துல நடவு பண்ணலாம்.
நடவு பண்ணலாம்.
ஆனால் ஈல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிரும்.
ஓ, ஈல்டு அஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு வந்துடும்.
அஞ்சு வருஷத்துக்கு மேலே மேக்ஸிமம் நாட்டுக்கன்று.
அது வந்து நாட்டுக்கன்று. அதுலேயும் வந்து அதுலேயும் ரகம் இருக்குங்களா?
ரகம் இருக்குது, அதாவது வந்து ஹைப்ரிட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூன்று வருஷம் நாலு வருஷத்தில் காப்பு.
ம், ஹைப்ரிட்டு
மேக்ஸிமம் நல்ல காப்புன்னா நாலு வருஷம்.
நாலு வருஷம்.
மூன்று வருஷத்தில் வந்து பொய்க்காப்பு தான் வரும்னு சொல்கிறாங்க.
ஓ, பொய் காப்புனா வந்து அது குறிப்பிட்ட டைமில் அது கீழே விழுகிற மாதிரி அந்த மாதிரி அது மரத்தில் வந்து காய்க்கிற மாதிரி தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் வந்து அது காற்றுல விழுகிற மாதிரி அது மாதிரி இருக்கும்.
ஆமாம் காய் இருக்காது. நாலாவது வருஷம் உங்களுக்கு காய் நல்லாவே இருக்கும்.
நல்லா வரும், லைஃப் வராது.
அது பார்த்தீங்கன்னா லைஃப் வராது. ஆனால் இது இப்போ நாட்டுக்கன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா வரும்.
அப்படின்னா நண்பர்களே, இப்போ ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நாட்டுக்கன்று வந்து போடும்போது வந்து அது வந்து நம்பகத்தன்மையான மரம் அப்படிங்கிற மாதிரி ஐயா வந்து சொல்றாரு. அது ஹைபிரேட் வந்து நம்மளுடைய பாக்கு கன்று போடும்போது வந்து ஒரு பொய்யான கன்று அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு.
ம்
கண்டிப்பா எல்லா நண்பர்களும் வந்து இந்த விஷயத்தை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து சொல்றோம். ஐயா, இப்போ நீங்க வந்து தக்காளி வந்து இப்போ வந்து நாற்று வந்து இப்போ வந்து போட்டிருக்கீங்க.
சரிங்க.
இந்த தக்காளி நாற்று இது என்ன என்ன ரகங்க ஐயா அது?
இது பார்த்தீங்களா சலார் வெரைட்டி.
சலார் வெரைட்டி.
ம்.
இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு தக்காளி வெரைட்டியில வந்து எவ்வளோ எத்தனை விதமான வெரைட்டி இருக்குது?
இது நிறைய வெரைட்டி இருக்குங்க.
ஓ, நிறையா இருக்குது.
ஆ நாம் அதிகம் பயன்படுத்துறது வந்து ஒரு ஆறு ஏழு வெரைட்டி நம்ம.
ஓ ரைட், ஆறு ஏழு வெரைட்டி, ரைட்டு. இப்போ வந்து இதில் வந்து இப்போ ஒரு இப்போ இந்த நாற்று வந்து இப்போ உங்களுடைய நர்சரி மூலியமா வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு நாற்று என்ன ரேட்டில் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க?
ம். எல்லாமே க தக்காளி வந்து ஒரு ரூபா ஐட்டம் தாங்க.
ஒரு ரூபா
இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு ஒரு ரூபா ஐட்டம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
கம்மியாக இருந்துச்சு.
இப்போ இருக்கிற வந்து வெரைட்டி ஃபுல்லாக ஒரு ரூபா ஐட்டம் தான்.
சரிங்க.
கத்திரி பார்த்தீங்களா அறுபது பைசா, அறுபது பைசா.
கத்திரிக்காய் வந்து அறுபது பைசா ஒரு நாற்று. அது கத்திரிக்காய்னா அதுல ஒரே ஒரே ரகம், அதில் வெரைட்டி இருக்குது.
அதுலேயும் வெரைட்டி இருக்குது, வெரைட்டி வெரைட்டி இருக்குது.
ரைட். ம் சரிங்க.
மிளகா பார்த்தீங்களா ஒரு ரூபா வருது ஒரு கிலோ.
ஒரு ரூபா ஒரு ரூபா.
மிளகாலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது இங்கே வந்து என்ன ஒரு வெரைட்டி அதிகம் டெவலப் ஆகுது அதை நாங்கள் பண்ணுறோம்.
சரிங்க ஐயா. இப்போ எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இடையில நம்ம ரெண்டு டைம் வந்து நம்ம உங்களுக்கு நம்பர் நம்ம கொடுத்துடலாம்.
ம்
ஏன்னா வந்து இப்போ உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணால் இந்த இப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து சேலம் மாவட்டம் கருமந்துறையில் நீங்கள் வந்து நர்சரி வந்து போட்டிருக்கீங்க.
சரிங்க. ம் ஆமாங்க.
அப்போனா வந்து உங் இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து உங்ககிட்ட வந்து பக்கத்தில் வர்றதுக்கு எந்தெந்த ஊர்லேருந்து வந்தால் அவங்களுக்கு வந்து ரொம்ப பக்கமாக இருக்கும்? ஏன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலில் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், எந்தெந்த ஊர்லேருந்து பக்கத்தில் வந்து உங்ககிட்ட வந்து நர்சரிக்கு வந்தால் இந்த தக்காளி செடி, வெங்காய இந்த கத்திரிக்காய் செடி அந்த மாதிரி வந்து வாங்குறதுக்கு எந்தெந்த பக்கம் இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்?
ம் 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 கத்திரி மிளகா. இப்போ வாழப்பாடி, அதேமாரி இங்கே தருமபுரி, அப்புறம் இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி, இந்த பக்கம் ஆத்தூர் லைனு, இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக நமக்கு இடம் மெயின் சென்டராக போயிடுது.
ம் அதனாலங்கய்யா இப்போ வந்து உங்களுடைய நம்பர் ஒரு டைம் நீங்கள் சொல்லுங்கய்யா.
நம்ம நம்பர் பார்த்தீங்களா eight four eight nine eight zero four seven eight four, Vishal nursery garden.
கார்டன் தமிழில் ஒரு டைம் சொல்லுங்கய்யா.
தமிழில் பார்த்தீங்களா எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது எண்பது நாற்பத்தி ஏழு எண்பத்தி நான்கு.
அதனால நண்பர்களை வந்து இப்போ நம்மளுடைய M C X foundation மூலியமா வந்து அண்ணா வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காரு. அந்த நம்பர் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ ஐயா வந்து பக்கத்தில் இருக்கிற ஊரை பற்றியும் சொல்லியிருக்காரு. அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இவங்களை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து பார்த்தோம். ஏன்னா ஆக்சுவலாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து எல்லா நர்சரியும் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் நர்சரியில் வந்து நல்ல ஒரு ஒரு சுத்தமான நர்சரி, ரொம்ப அற்புதமாக வந்து இவர் வந்து ஒரு இயற்கையோட இதில் வந்து நம்ம வந்து அவர் நட்டிருக்காரு. நம்ம அதையும் வந்து நம்ம பார்க்கணும். இந்த ஐயா வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ இப்போங்க ஐயா, இப்போ இப்போ இது இது வந்து இப்போ கத்திரிக்காய் நாற்றுங்களா ஐயா? அது இது வந்து கத்திரி கத்திரிக்காய் கத்திரிக்காய்.
ஆ இது கத்திரிங்க.
இப்போ இந்த கத்திரிக்காய் வந்துங்க இப்போ இப்போ நீங்கள் இந்த நாற்று வந்து இப்போ இப்போ வந்து இது இது வந்து இப்போ நடுற பக்குவமா?
ம்
இது நடுற பக்குவம்.
ஆ நடுற பக்குவம். அதாவது இப்படி எடுக்கும் போது உங்களுக்கு வந்து இது மாதிரி செட்டாக வரணும்.
ஆ ஆ ஓ ஓ ஓ
கொக்கோ பீட்டு வந்து கரெக்டாக இருந்ததுன்னா கேட்க மாதிரி உங்களுக்கு நடவு ஸ்டேஜ்.
நடு இப்போ வந்து நடுவு செடி இது.
ஆ நடவு செடி இது.
இப்போ ஏதோ இது இது எத்தனை நாள் செடி இப்போ இது?
இது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாள் செடி.
இருபத்தஞ்சி நாள் செடி வந்து நடுறதுக்கு இருபதுக்குள்ளே வருது.
இருபத்தஞ்சி நாள் இருபதுக்குள்ளார. ம்
இது வந்து ஒரு ரூபா வந்து நீங்கள் தர்றீங்க.
இது வந்து அறுபது பைசாங்க.
ஐயோ, இது வந்து அறுபது பைசா.
அறுபது பைசா.
அதனால இது நீங்கள் வந்து நோட் பண்ணுங்க.
இப்போ இதை தக்காளி பார்த்தீங்களாக்கா எடுக்கும் போது பாருங்க, அப்படியே செட்டாக வரும் உங்களுக்கு.
செட்டாக வரும்.
ஆமாம்,
ஓ ரைட். வந்து அதாவது வந்து அந்த வேர் வந்து பிடிச்சிருச்சு.
இது மாதிரி கொக்கோ ஃபீட்டு வந்து இது கேக்கு மாதிரி வந்தால் உங்களுக்கு கரெக்டான பக்குவம்.
ஓ, கரெக்டான பக்குவம். ஓ, கேக்கு மாதிரி வரலன்னா பக்குவம் கம்மி இருக்கும்.
ம் அது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன டேமேஜ் ஆகும்.
இந்த மாதிரி கேக்கு மாதிரி வந்தால் இப்போ நண்பர்களே ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி கேக்கு மாதிரி வந்து வந்த உடனே நல்லா வந்து நடுறதுக்கு வந்து பக்குவமான பாருங்க நண்பர்கள், இது வந்து கேக்கு மாதிரி வரும்போது நடுறதுக்கு பக்குவமான இருக்குதுன்னு ஐயா வந்து சொல்கிறாரு.
செடிகளுக்கு சேதாரம் கிடையாது. ம்
அதே மாதிரி நீங்கள் வந்து விவசாயம் ஒவ்வொரு விவசாயம் வந்து இது நீங்கள் வந்து நோட் பண்ணணும். ஒவ்வொரு விவசாயம் நோட் பண்ணும்போது வந்து கேக்கு மாதிரி இருக்கணும். அப்போ தான் நடுறதுக்கு வந்து பக்குவமான இடம். இந்த வேர் பூரா வந்து இந்த இதுக்குள்ளே வந்து பிடிச்சிக்கும். ஏங்க?
இப்போ இதில் வந்து வேர் நிறைய வேருக்கு இருக்குங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், கம்மியாக
சின்ன செடியுமே வேர் கம்மியாக இருக்கும். அந்த ரெண்டு செடி கட்டாச்சுன்னா ரெண்டு வேரும் உங்களுக்கு செடி வராது. இதில் வந்து பத்து வேருன்னும் போது அஞ்சு வேர் டேமேஜ் ஆகும்.
செடி வராது.
அஞ்சு வேர் உங்களுக்கு செடி காப்பாற்றும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்படின்னா ஐயா வந்து ரொம்ப அற்புதமான இது சொல்கிறாரு.
அதுக்காக தான் இந்த வேர்.
அதனால இது நம்ம விவசாயம் செய்கிறவங்க வந்து இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணணும். இப்போங்க ஐயா, இப்போ வந்து இப்போ எங்களுடைய M C X foundation வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்சது வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து டொனேஷன் வாங்கி தான் நாங்கள் வந்து செடி நட்டுட்டு இருக்கிறோம்.
ம் ம் சரிங்க. ம் ம் சரிங்க.
எங்களால் முடிஞ்சது வந்து இப்போ எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோம். எங்களால் முடியாதவங்க வந்து இப்போ எங்களோட யூடியூப் சேனல் வந்து பார்த்துட்டு அவங்க வந்து இப்போ என்ன சில பேர் பண்ணுறாங்கன்னா, இப்போ எங்களால் வந்து நாட்டுக்கு வந்து எங்களால் நல்லது பண்ண முடியல, அதனால நான் நாங்கள் ஏதாச்சும் டொனேஷன் தர்றோம், எங்கள் மூலியமாக ஒரு நூறு மரங்க நடுங்க, எங்கள் மூலியமாக ஒரு ஐம்பது மரம் நடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க டொனேஷன் கொடுக்கறத வச்சு தான் நாங்கள் வந்து இது வரைக்கும் எங்களுடைய ஃபவுண்டேஷன் நாங்கள் வந்து இயங்கிட்டு இருக்கிறோம்.
ம் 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 சரிங்க. ம்
அதனால வந்து நாட்டுக்கு எங்களால் முடிஞ்சது ஒரு வந்து வெப்பத்துலேருந்து இந்த பூமியை காப்பாற்று காப்பாற்றுறதுக்கு எங்களால் முயற்சி நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ வந்து இப்போ வந்து உங்களோட நம்பர் வந்து எங்களுடைய M C X foundation மூலிமா வந்து இந்த ஸ்கேலிங்கில் நாங்கள் போட்டுடுறோம்.
சரிங்க. ஓகே.
கீழே வந்து அந்த நீங்கள் வந்து சேனல் கீழே வந்து நாங்கள் இந்த ஸ்கேலிங் நம்பரை வந்து போகிற மாதிரி நாங்கள் வந்து போட்டுடுறோம்.
ம் ம்
இப்போ எங்களுடைய எம்சிஎக்ஸோடைய இந்த சேனலை பார்த்துட்டு உங்ககிட்ட நாற்று வாங்க வந்து அவங்களுக்கு என்ன நீங்கள் சலுகை பண்ணி தர போறீங்கன்னு நான் வந்து ஐயா கிட்ட கேட்குறேன்.
நம்மக்கிட்ட செடி வாங்கினாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முன்ன பண்ணி கொடுப்போம். தூரத்துக்கு தகுந்த
ஏன்னா இப்போ நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நாட்டுக்கு நல்லது செய்கிறோம். அதே மாதிரி வந்து அண்ணனும் வந்து அவரும் வந்து நம்மளுடைய விவசாயிகளுக்கு இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து இப்போ வந்து அவர்கிட்ட கேட்குறோம்.
நான் ஆரம்பத்துலேருந்து மக்களுக்கு வந்து முன்ன பின்ன தான் கொடுத்துட்ருக்குறேன். ஏன்னா தூரத்துல இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நான் முன்ன பின்ன ஏதோ அவங்களோட ஒரு சின்ன ஒரு சின்ன செலவுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன்.
சரிங்கய்யா, கொடுங்க. கணக்கு பார்க்கல நீங்கள். இப்போ நூறு செடி கேட்குறாங்கன்னா ஒரு நூற்றி பத்து கூட கொடுத்துருவீங்க.
அது சேர்த்து கூட கொடுத்துருவேன் நான். அது மாதிரி தான் கொடுத்துட்ருக்குறேன்.
ஆ சரிங்க சரிங்கய்யா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செடியை நம்மக்கிட்ட தரமாக இருக்கும். செடியை வாங்கி வச்சுட்டு நீங்கள் சொல்லலாம். நம்ம பொருள் உத்தரவாதம்.
சரிங்கய்யா. ஐயா இப்போ உங்களுடைய நம்பர் இன்னொரு டைம் தமிழில் சொல்லுங்கய்யா.
எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது எண்பது நாற்பத்தி ஏழு எண்பத்தி நாலு விசாலினி நர்சரி கார்டன்.
க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக ஐயாவை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லது செய்கிறோமோ அந்த நல்லது நமக்கு வந்து திருப்பி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான வந்து நம்ம வந்து நினைக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து எங்களுடைய MCX foundation அப்படின்னு சொன்னாங்க கேட்டிங்கன்னா வந்து நான் முதல்ல உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறேன். எல்லா மக்கள்கிட்டையும் வந்து வாங்கி தான் நாங்கள் வந்து எங்களால் வந்து எங்கள் ஃபவுண்டேஷன் மூலிமா வந்து டொனேஷன் வாங்கி தான் மக்கள்கிட்ட டொனேஷன் வாங்கி தான் நாங்கள் வந்து மரம் செடி வந்து நாங்கள் நட்டுட்ருக்குறோம். அதனால வந்து உங்களுக்கும் வந்து இப்போ வீட்டில் இருக்கிறவங்க எங்களால் நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க எங்களால் வந்து வெளியில் வந்து ஒரு மரம் நட முடியல, ஒரு எதுவுமே எங்களால் வந்து நாட்டுக்கு நல்லது செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து எங்களுடைய ஸ்காலிங் நம்பர் வந்து அது கீழே வந்து நாங்கள் வந்து போடுவோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் நம்பர் போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் மூலிமா வந்து எம் MCX foundation வந்து எங்கள் மூலியமாக ஒரு நூறு மரம் நடுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட வந்து ஏடிஜி இருக்குது, டுவெல் ஏ இருக்குது, தர்பான் இருக்குது, சிஎஸ்ஆர் இருக்குது. மொத்தமாக வந்து கவர்மெண்ட் உண்டான எல்லா இதுவும் எங்ககிட்ட வந்து நாங்கள் வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம். ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் அரசாங்க அனுமதியோட அங்கீகாரத்தோட எங்களுடைய ஃபவுண்டேஷன் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு நண்பர்களும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்கள் மூலிமா வந்து யாரோ ஒருத்தர் வந்து இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக MCX ஃபவுண்டேஷனுக்கு நாங்கள் ஏதாச்சும் ஒரு நூறு செடிக்கு நாங்கள் வந்து டொனேட் பண்ண போகிறோம், ஒரு நூறு செடிக்கு வந்து நடுறதுக்கு நாங்கள் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண போகிறோம்னு கண்டிப்பாக உங்கள் மூலிமா கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இது ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய லெவலில் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். ஒரு அற்புதமான வீடியோ. ஐயா வந்து கண்டிப்பாக MCX foundation சொன்னால் கண்டிப்பாக நம்மளுக்கு இன்னும் ஒரு பத்து செடி கொடுக்குற இடத்துல இன்னும் ஒரு பதினஞ்சு செடி கூட நம்ம இலவசமாக வந்து அவர் கொடுக்கறதுக்கு வந்து தயாராக இருக்கிறான்ட்டு நம்ம ஐயா வந்து நம்ம கூட சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த கருமந்துறை, சேலம் மாவட்டம் கருமந்துறையில் ஐயாவை சந்திச்சதுல ஐயா நம்மளுடைய பேர் இன்னொரு சொல்லுங்க, நம்ம நர்சரி பேர்.
நர்சரி பேர் பார்த்தீங்களா விசாலினி நர்சரி கார்டன்,
இப்போ வந்து நீங்கள் கருமந்துறையில் வரீங்க, நேராக எந்த ரோட்டில் வரணுங்க ஐயா? அது
வெள்ளிமலை ரோடு, கருமந்துறை பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி வெள்ளிமலை ரோடு.
ஆ வெள்ளிமலை ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க ஐயா.
ஆம், ஒரு கிலோமீட்டர் வருங்க. சும்மா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வரும்.
ஆ ஒரு அரை கிலோமீட்டர், கருமந்துறையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னாவே முன்னாடி போ அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா பிக் பண்ணிக்குவார்.
உங்களுக்கு வழி தெரியலனா எனக்கு கால் பண்ணால் கூட நான் சொல்லிடுவேன். நானாக கூட வந்து பிக்கப் கூட பண்ணிக்குவேன்.
அதனால் கண்டிப்பாக ஐயாவை நம்ம ஒத்துழைப்பு கொடுப்போம். எம்சிஎக்ஸுக்கும் MCX ஃபவுண்டேஷனுக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியோட நாட்டு பற்றோட இந்த இயற்கையோட வளங்களோ காப்பாற்றணும், காப்பாற்றப்படணும், சுற்றுச்சூழலை காப்பாற்றணும். இயற்கை இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை தராதரம் உயராது. நம்ம எந்த அளவுக்கு வந்து இயற்கையை நேசிக்கிறோமோ, எந்த அளவுக்கு சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாப்பு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து முன்னேறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நம்மளே இல்லாட்டியுமே நம்மளுடைய குழந்தைகள் இந்த பூமியை நம்ம விட்டுட்டு போகணும். நம்ம எப்படி நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த சுத்தமான பூமி நம்மளை விட்டுட்டு போன மாதிரி நம்மளும் நம்மளுடைய பூமியை இயற்கை வளங்களோட நம்மளுடைய அடுத்த அடுத்த தலைமுறைக்கு நம்ம விட்டுட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு கடமை இருக்குது. அந்த ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு இந்தியனாக வந்து நம்ம செய்யணும், ஒரு தமிழனாக செய்யணும் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கி ஐயா கிட்ட நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஒரு மிகப்பெரிய இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி நம்ம அவர் நம்ம கொடுத்துருக்காரு. ஐயா, இப்போ உங்களுடைய நிறையா விஷயத்தை வந்து எங்ககிட்ட நீங்கள் வந்து பகிர்ந்துருக்கீங்க.
ம் சரிங்க, ஓகே.
கண்டிப்பாக வந்து இது வந்து நாட்டு மக்களுக்கு, நம்மளுடைய விவசாயிகளுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ள வீடியோ தான் கண்டிப்பாக இருக்கும்.
ம் சரிங்க.
கண்டிப்பாக வந்து உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ம்
கண்டிப்பாக அப்படி கான்டாக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு நல்லது நீங்கள் செய்யுங்க.
கண்டிப்பாக செய்வோம்.
எங்களுடைய சேனல் மூலிமா எங்களுடைய M C X foundation சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றி வந்து உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
ம் ம் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நர்சரி வந்து நம்ம டெவலப் பண்ணுறோம். இப்போ ஃபவுண்டேஷன் மூலிமா ஒரு யூடியூப் மூலியமாக டெவலப் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு செடிக்கு நம்ம வந்து பாருங்க, இந்த மாதிரி இருந்தால் எங்களுடைய இதில் வந்து வண்டி சொல்லுங்கள். கண்டிப்பாக கீழே வந்து நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து என்னென்ன நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறீங்க அது மட்டும் சொல்லுங்கள், பண்ணாதீங்க எதுவும் சொல்லுங்கள். நார்மலாக கொஞ்சம் நான் எங்களால் கொஞ்சம் சொல்லிடுறேன். சரி விஜய்,
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சரி நம்ம வந்து இப்போ கட் பண்ணிடலாமா?
ம். ரைட்.